Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் அப்படிங்கிற கிராமத்துல வந்து இரண்டு கல்லூரி இளைஞர்களை வந்து சாராய வியாபாரிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. தமிழகத்தில் கிட்டத்தட்ட நான்கு நாட்களில் மட்டும் பல்வேறு கொலைகள் நடந்துள்ளது. என்னதான் செய்கிறது தமிழ்நாடு காவல்துறை, என்னதான் செய்கிறது தமிழக அரசு? யோசிச்சு பாருங்க, தொடர்ச்சியான கொலைகள் நான்கு நாட்களாக. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு உட்கார்ந்ததுல இருந்து பல்வேறு கொலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. சட்ட ஒழுங்கில் சந்தி சிரிக்கிறது தமிழகம். எதற்காக இந்த இளைஞர்கள் கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலியிலாக நாம் காண்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைந்த பிறகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, சட்ட ஒழுங்கு என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது, நான் இரும்பு கரம் கொண்டு நான் அடக்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க அந்த குற்றச்சம்பவங்களை பார்க்கும்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து நம்ம கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, அந்த இரும்பு கரம் இருக்கா இல்ல தொலைஞ்சு போச்சா இல்ல கரைஞ்சு போச்சான்னு தெரியல. யோசிச்சு பாருங்க, இந்த நான்கு நாட்கள்ல மட்டும் பல்வேறு குற்றச்சம்பவங்கள். அதுவும் இந்த சம்பவம் மிக மிக மோசமான ஒரு சம்பவம். கள்ளக்குறிச்சியில வந்து அறுபத்தி மூன்று பேர் இறந்த பிறகு தமிழகத்தில் விஷச்சாராயம் என்பது கள்ளச்சாராயம் என்பது காய்ச்சப்படவில்லை, நாங்கள் முற்றிலுமாக ஒழித்து விட்டோம் என்று இந்த திராவிட மாடலானது பீற்றி கொண்டது. அப்படியே நாங்க ஒழிச்சிட்டோம், தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராயத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெத்தனமா சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இந்த சாராய வியாபாரம் செய்யக்கூடிய இந்த பரதேசி நாய்களால் இரண்டு கல்லூரி மாணவர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த விஷயத்த வந்து கொஞ்சம் நம்ம டீட்டெயில்டா பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா இதை வந்து நம்ம சாதாரணமா கடந்து போயிட முடியாது. கள்ளக்குறிச்சியில வந்து அறுபத்தி மூன்று பேர் இறந்த பிறகு தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயத்தை நாங்கள் ஒழித்து விட்டோம், ஒரு சொட்டு சாராயம் கிடையாது தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி தமிழக அரசு பெருமையா பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி ஒரு சாராய வியாபாரிகளால் கொலை செய்யற அளவுக்கு அவங்களுக்கு துணிச்சல் எங்க இருந்து வந்தது? அதாவது இந்த முட்டம் அப்படின்ற கிராமத்துல வந்து இந்த மூன்று நபர்கள் வந்து சாராயம் கட்சி வித்துக்கிட்டு இருக்காங்க. இது வாடிக்கையா நடந்துட்டு இருக்கதான். அந்த நபர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜ்குமார், தங்கதுரை, மூவேந்தன். இந்த மூன்று நபர்களும் சேர்ந்து தான் இங்க சாராயம் வித்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி வித்துக்கிட்டு இருக்கும்போது அவர்கள் மீது பல்வேறு மக்கள் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, பெரம்பூர் காவல் நிலையத்திலையும் மயிலாடுதுறை காவல் நிலையத்திலையும். ஆனா இவங்களை பிடிச்சிட்டு போறது ஒரு ரெண்டு நாள்ல விட்டுறது, ஒரு மூணு நாள்ல விட்டுறது, இந்த மாதிரி செயல்ல ஈடுபட்டிருக்காங்க காவல்துறை. அங்க என்ன டீலிங் நடக்குதுன்னு நமக்கு தெரியல. இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த ராஜ்குமார்ன்ற நபர் இரண்டு தினங்களுக்கு முன்புதான் இதே சாராய வழக்கு உள்ள போயிட்டு வெளியில வந்த ஒரு நபர். இந்த நபர் வந்து அந்த ஊர்ல ஒரு கோயில்கிட்ட வந்து சாராயம் வச்சு வித்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப வந்து ஒரு பதினேழு வயசு பையன் போயிட்டு என்னங்க அப்படி சாராயம் வித்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டிருக்கான். அப்படி கேட்கும்போது அவனை அடிச்சு விரட்டியிருக்கானுங்க. அப்ப இந்த கொலை செய்யப்பட்டிருக்காங்கள ரெண்டு பசங்க, இந்த ஹரிஷ் ஹரிசக்தின்ற பசங்க, இவங்க போய் கேட்டிருக்காங்க. கேட்கும்போது இவங்களுக்குள்ள வாய் தகராறு, அதாவது நாங்க ஒரு நாளைக்கு முப்பதாயிரத்துக்கு மேல நாங்க சம்பாதிக்கிறோம் சாராயம் வித்து, எங்க பொழப்புல நீ மண்ணள்ளி போட பாக்குறியா, எங்களை கேட்கிற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா, எங்க பின்னாடி படைபலம் இருக்கு, பணபலம் இருக்கு, அரசியல் செல்வாக்கு இருக்கு, எங்களை கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சான்னு சொல்லிட்டு அந்த ஊருக்குள்ள வச்சு வெட்டி கொன்றுருக்கானுங்க அந்த மூணு பரதேசி பன்னாட நாய்ங்க. ஆஹ் யோசிச்சு பாருங்க, ஒரு செய்யறது ஒரு சட்டவிரோதமான செயலு, அதை தட்டி கேட்டதுனால கொலை செய்யற தைரியத்தை இந்த நாய்ங்களுக்கு யார் கொடுத்தது? ம் நம்ம வந்து தமிழ்நாடு அரசை நோக்கியும் தமிழ்நாடு காவல்துறை நோக்கி கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, உங்களுக்கு தெரியாம எப்படி எங்க சாராய வியாபாரம் நடக்குது? நான் சொல்றேங்க, நான் சொல்றேன், திருச்சியில நீங்க இந்த திண்டுக்கல் பைபாஸ்ல இருந்து வரும்போது ரைட் சைடு பால் பண்ணைன்ற ஒரு இடம், அந்த இடத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல ஒரு டாஸ்மாக் இருக்கும். அங்க ஆறு மணில இருந்து சரக்கு வியாபாரம் நடைபெறும். அதுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் தான் இருக்கும், அவ்வளோ அதோ அவ்வளோ கூட இருக்காது, கம்மியா தான் இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு போலீஸ் செக் போஸ்ட், ஆறு மணிக்கு சரக்கு வித்துட்டு இருப்பானுங்க. காவல்துறை அங்கதான் நிற்பாங்க, ஒரு வார்த்தை போய் கேட்க மாட்டாங்களே. அதாவது இன்னைக்கு காவல்துறை என்பது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்ட பஞ்சாயத்து கம்பெனியாக தான் இருக்கு, அது காவல்துறையா இல்ல. எட்டு முறை புகார் வந்திருக்கு, ஒரு முறை புகாருக்கு இவங்க ஆக்ஷன் எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த ரெண்டு உயிர் போயிருக்குமா? ம் யோசிச்சு பாருங்க. காவல்துறை யாருக்கு வேலை செய்யுது? காவல்துறை முழுக்க முழுக்க முதலாளிகளுக்கும் கஞ்சா வியாபாரிகளுக்கும் சாராய வியாபாரிகளுக்கும் கள்ளச்சந்தையில் மது விற்பவர்களுக்கும் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கு காவல்துறை. இன்னைக்கு எவ்வளவு மெத்தனமா செயல்பட்டு இருப்பீங்க. யாரோ ஒருத்தர் என்னமோ பண்ணிட்டு போறாங்க, எப்படியோ எவனோ செத்துட்டு போறான், நமக்கு வர வேண்டிய பணம் வந்து நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்கு. இதே உங்க குழந்தைங்களை யாரா வெட்டி கொண்டுதான் இன்னைக்கு நீங்க காவல்துறை சும்மா இருப்பீங்களா? இப்ப அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அந்த கேஸுக்கு வந்து ஒரு முகமுடிய மாட்டுறாங்க காவல்துறை. என்ன சொல்றாங்கன்னா, சாராயம் வித்ததை கேட்டதுனால வந்து அவங்க வெட்டி கொல்லப்படல, அவங்களுக்குள்ள ஒரு முன்விரோதம் இருந்துச்சு. சாராயம் காய்ச்சறவனுக்கு கல்லூரி மாணவனுக்கு என்னங்க முன்விரோதம் இருந்திருக்கும் போது சொல்லுங்க. ம் இது மட்டும் இல்ல, இப்ப இந்த மானாமதுரை, சிவகங்கை மாவட்டத்தை மானாமதுரையில வந்து இந்த புல்லட் ஓட்டியதற்காக ஒரு நபருடைய கையை வெட்டியிருக்கானுங்க, சாதி வெறி பிடிச்ச நாய்ங்க. அந்த கேஸுக்கு வந்து ஒரு முகமுடியை மாட்டுது இந்த காவல்துறை. என்ன சொல்லுதுன்னா, அவங்க பட்டப்பேர் வச்சு கூப்பிட்டுக்கிட்டாங்க, அதனாலதான் அவன் கையை வெட்டிட்டாங்க அப்படின்ட்டு. அதாவது சாதியவாதிகளுக்கும் சாராய வியாபாரிகளுக்கும் துணை போகக்கூடிய காவல்துறை ஏன் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் துளியும் திரும்பி பார்ப்பதில்லை? ம் யோசிச்சு பாருங்க. நம்ம அதாவது இங்க நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனநோய் எல்லாத்துக்கும் தான், அதாவது எங்கேயோ நடக்குது, யாருக்கோ நடக்குது அப்படின்னு நம்ம எல்லாம் அமைதியா இருக்கனாலதான் இது போன்ற சம்பவங்கள் தொடர் சம்பவங்களா இருக்கு. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு பசங்க, நாளைக்கு உங்க தெருவுல ரெண்டு பசங்க, நாளை மறுநாள் உங்க வீட்டுல ரெண்டு பசங்க இறந்தாதான் இதோட வலியும் வேதனையும் உங்களுக்கு தெரியும். இந்த கொலைக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழ்நாடு காவல்துறை தான். காவல்துறை மட்டும்தான் இதற்கு பொறுப்பு. ஏன்னா காவல்துறைக்கு தெரியாம ஒரு மாவட்டத்துல ஒரு தெருவுல எங்கேயும் எந்த ஒரு குற்றச்சம்பவமும் செய்ய முடியாது.
யோசிச்சு பாருங்க, ஊருக்கு மத்தியில கோயில்ல வச்சு சாராயம் விற்கிறான்னா அப்ப அவன் எந்த தைரியத்துல விற்கிறான்? நீ என்ன மிஞ்சி மிஞ்சி போனா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவா, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் வெட்டியிருக்கான் அந்த பசங்களை. ஆஹ் என்னங்க அப்படி ஒரு அலட்சியம்? காவல்துறையினுடைய அலட்சிய போக்கால் மட்டுமே இந்த இரண்டு உயிர்கள் வந்து பறிபோய் உள்ளது என்பதுதான் நிதர்சனமான உண்மை, மறுக்க முடியாத உண்மை. அதாவது தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிடுவாரு, போதையின் பாதை பக்கம் யாரும் போகாதீங்க, அப்பாவா உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், தயவு செஞ்சு போகாதீங்க. இன்னைக்கு உங்க பேச்சை கேட்டு போதையை தடுத்து நிறுத்த போன இரண்டு இளைஞர்கள் தான் முதல்வரை வெட்டி கொல்லப்பட்டிருக்காங்க. இப்பயாவது உங்க இரும்பு கரத்தை யூஸ் பண்ணி அந்த குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனையை கொடுங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு வீடியோ வெளியிட்டுட்டு போயிடுறீங்க, சரிங்களா? ஆனா இங்க பறி போனது இரண்டு உயிர்கள். அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? தயவு செய்து அந்த இரண்டு மாணவர்களுடைய குடும்பத்திற்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அவர்கள் குடும்பத்திற்கு ஒரு அரசு வேலையை வழங்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமைந்ததிலிருந்து பல்வேறு போதை சம்பந்தமான விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது இந்த மெத்தபெட்டமைன் அப்படிங்கிற ஒரு போதைப் பொருளை கொண்டு வந்தது யாரு? ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தர். அவர் தான் கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள விடுறாரு. அவர் திமுகவுல இருக்காரு. இப்ப அந்த கள்ளக்குறிச்சியில வந்து விசச்சார வச்ச கண்ணுக்குட்டி யாரு? திமுக கட்சிக்காரரு. மரக்காணத்துல சாராய விற்கிறவங்க யாரு? திமுக கட்சிக்காரங்க. தொடர்ச்சியா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சிக்காரங்களே வந்து இது போன்ற போதை சம்பந்தமான விஷயங்களை மாற்றுறது மிகவும் வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. இதை தமிழ்நாடு முதல்வர் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்றாரா இல்லையாங்கிறதான் மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. காணொலி வெளியிட்டா மட்டும் போதாது முதல்வர் அவர்களே, சரியான நடவடிக்கை தேவை. காவல்துறையை வந்து சுதந்திரமாவது செயல்பட விடுங்க. நேர்மையான அதிகாரிகள் வந்தா கூட சிலர் வந்து அரசியல் பின்புலத்தை பயன்படுத்தி அந்த காவல்துறையும் முடக்கிடுறாங்க. இறுதியா ஒன்னே ஒண்ணு, இந்த மக்கள் வந்து உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களை ஆட்சியில உட்கார வச்சாங்க. கடைசியா அந்த மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாக நீங்க ஆட்சியை நடத்திட்டு இருக்கீங்க. சமீப நாட்களாக உங்களுடைய ஆட்சியில் பல்வேறு குற்றச்சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. வெளிப்படையா வெட்டுறான், கூப்பிட்டு ரோட்ல வச்சு வெட்டுறான். யோசிச்சு பாருங்க, புல்லட் ஓட்டுனதுக்காண்டி கையை வெட்டுறான்னா அவன் எந்த தைரியத்துல வெட்டுறான்? ஒரு குற்றம் நடக்கும்போது அதுக்கு சரியான முறையில நீங்க கடுமையான தண்டனை கொடுத்திருந்தீங்கன்னா அவனுக்கு அருவாளை தொட தோணுமா? ம் காவல்துறை என்பது, திரும்பவும் சொல்றேன், காவல்துறை என்பது அது காவல்துறையாக செயல்படவில்லை. அது அரசாங்கத்தின் ஒரு கட்ட பஞ்சாயத்து கம்பெனியாக செயல்படுவதால் தான் இது போன்ற குற்றச்சம்பவங்கள் தொடர்கதையா இருக்கு. காவல்துறை சரியான முறையில் செயல்பட்டு இருந்தா இன்னைக்கு இந்த ரெண்டு உயிர்கள் வந்து பறி போயிருக்காது. இறுதியா மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்கள் மீதுதான் தவறு. இந்த போன்ற ஆட்சியாளர்களை ஆட்சியில் அமர வைத்ததன் விளைவாகத்தான் இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. எங்கேயோ எந்த மூலையிலேயோ யாரோ தான் இறந்து போறாங்க நீங்களாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. இது இப்போதைக்கு உங்களுக்கு வலிக்காது. உங்கள் தெருவிலோ உங்கள் வீட்டிலோ யாரேனும் ஒருவர் இறந்தால் மட்டும்தான் அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு புரியும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.